இது யாருக்கெல்லாம் அந்த வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு சில நாட்கள் மாதங்கள் வந்து பூசிட்டு வரும்போது அந்த கொழுப்பு கட்டிகள் வந்து கரையுது. இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காலை ரைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ரிலீஃப் வந்துருக்கும். இது பேஷண்ட்ஸ் வந்து சொல்லி நம்ம கே கேள்விப்பட்டிருக்கோம். சார் நான் பஸ்ஸில் வந்து கண்டக்டர் எவ்வளோ நேரம் சார் நான் காலை தூக்கி உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. டீ மாஸ்டர்ஸும் சார் நான் வேலை செய்கிற இடத்துல அந்த வசதி வாய்ப்புகள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ரெமெடி வந்து நான் சொன்னேன். வெரிகோஸ் வெயின் காலில் இருக்குது, அந்த இடத்துல வந்து சும்மா பூசி தடவைனா போதுமானது.
யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட தகடூர் ஆதியன் சார் நம்ம கூட இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளத்தினால வந்துட்டு நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது மருந்து இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை தான் கொடிவேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. கிராமப்புறங்களுக்கு எல்லாருக்குமே அந்த கொடிவேலின்றது தெரியும். இந்த கொடிவேலியில் வந்து நம்ம போட்டு ஒரு எண்ணெயாக காய்ச்சி கொடுக்குறோம். இது வந்து வெளியில் பூசுறதுக்கு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன். அதாவது யாருக்கெல்லாம் வெரிகோஸ் வெயின் இருக்கோ அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து பிளட் ஃப்ளோ வந்து பிளாக் ஆகிருக்கும். ப்ளஸ் அந்த ஃப்ளோ, அதாவது அப்போ டைரெக்ஷனில் வந்து காலில் வந்து பிளட் ஃப்ளோ போகும்போது அந்த இடத்துல வந்து கிளாட் ஆகிருக்கும், கொழுப்பு வந்து படிஞ்சிருக்கும். அதனால் ஃப்ளோ வந்து நல்லா இருக்காது. இது யாருக்கெல்லாம் அந்த வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு இவங்களுக்கு இதை வந்து பார்க்கலாம். நம்ம டீ மாஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரி வந்து இருக்குது பார்க்கலாம். அந்த டிராஃபிக்கில் ஒர்க் பண்ணுறவங்க காவலர்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய பார்க்குறோம். அப்புறம் சமையல் க நிபுணர்கள் இவங்க வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டு அந்த வேலையை செய்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ஆ ஜவுளி கடையில் வேலை செய்கிறவங்க, ஆமாம் ஜுவல்லரி செக்ஷன்.
ஜவுளி கடை இதெல்லாம், ஜுவல்ஸ்,
அதாவது அதிக நேரம் வந்து இரண்டில் மூணு மணி நேரத்துக்கு மேலே அவன் வேலையின் காரணமாக வந்து நின்று வே வேலை செய்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வெரிகோஸ் வெயின் வரதை பார்க்குறோம். இதுக்கு வந்து வெ வெளியில் வந்து பூசும் போது என்ன, கொடிவேலி தைலத்தை வந்து பூசும் போது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வந்து அந்த படிக்கக்கூடிய அந்த கொழுப்பை வந்து கரைக்குது மற்றும் ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்துது.
ஓகே.
அதாவது நல்ல பிளட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுனால இது வந்து அந்த அதுக்கு ஏற்படக்கூடிய கட்டிகளை வந்து கரைக்குது. இந்த கொடிவேலி
ஓ, உள்ளே இருக்கிற கூடிய கட்டிகள்
கட்டிகளையும் வந்து கரைக்குது. அந்த சுருண்டு இருக்க அந்த நரம்புகளையும் வந்து கிளியர் ஆகுது, சீராகுது. இது கொடிவேலி தைலம் இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா, கொழுப்பு கட்டின்னு சொல்லுவாங்க, லிப்போமான்னு சொல்லுவாங்க. அதுக்கும் வந்து வெளியில் இது பூசிட்டு வரும்போது தொடர்ந்து சில நாட்கள் மாதங்கள் வந்து பூசிட்டு வரும்போது அந்த கொழுப்பு கட்டிகள் வந்து கரையுது. அதே மாதிரி சில நார்க்கட்டிகள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிரெஸ்ட்டில் இருக்கும், உடம்புல சில இடத்துங்களில் வந்து சில பேருக்கு கொழுப்பு க கட்டி சார்ந்த மாதிரியான கட்டிகள் இருக்கும். அது எந்த ப்ராப்ளம் மருத்துவரை போய் பார்க்கணும்னா எதுவும் பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுருன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேருக்கு வந்து அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க, இது கொழுப்பு கட்டி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் இந்த வெளிப்பூச்சி தைலத்தை வந்து பூசும் பொழுது எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக வந்து பயன்படுத்தும் பொழுது அந்த கட்டியை வந்து கரையிறதை நம்ம பார்க்குறோம். இந்த கொடிவேலி தைலம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைலத்தை அந்த காய்ச்சினா இந்த மாதிரி ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலராக ஒரு ஆயில் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு.
Okay okay sir.
So இந்த ஆயில் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் காலையில் ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம குளிச்சிடலாம். நைட்டு வந்து எந்த இடத்துல நம்மளுக்கு பாதிப்பு இருக்குதோ, வெரிகோஸ் வெயின் காலில் இருக்கோ அந்த இடத்துல வந்து சும்மா பூசி அப் தடவைனா போதுமானது. அதோடு சேர்த்து உணவு உணவில் சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்தணும். அதே மாதிரி வெரிகோஸ் வெயினுக்கு வந்து ஃபுட் பாத் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஒரு ஆஃப் பக்கெட் தண்ணி இல்லை ஒரு டப்பு, அதில் வந்து கால் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வந்து எடுத்துக்கணும். அது மாதிரி ஒரு டப்போ இல்லை பக்கெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதில் வந்து ஹாட் வாட்டரில் எப்சம் சால்ட்டுன்னு ஒன்று கிடைக்கும், மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நிறைய பியூட்டி பார்லர் அதை பயன்படுத்துகிறாங்க. அதை போட்டு கால் வந்துக்கும்போது அந்த வலி வந்து குறைஞ்சி நல்லா ரத்த ஓட்டம் சீராகிறது வந்து பார்க்கணும். ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா தூக்கமும் வரும்.
ம்
அதே மாதிரி தூங்கும் பொழுது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ரைஸ் பண்ணி வைக்கணும். ஒரு ஒரு தலகாணி இல்லைன்னா அந்த ரவுண்டு பில்லோ ஒன்று இருக்கும், கொஞ்ச நேரம் படுத்து அதுக்கப்புறம் அவங்க தூங்கும் போது அந்த பொசிஷன் மாறி அவங்க தூங்குவாங்க.
காலை தூக்கி
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில மணித்துளிகள், ஃபியூ மினிட்ஸ் அவங்க வந்து அந்த காலை ரைஸ் பண்ணி வைக்கும்போது ஸோ அந்த சர்க்குலேஷன் வந்து அப்வர்ட் டைரெக்ஷன் வந்து ஃப்ளோ ஆகும்.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் இந்த ஃபுட் பாத் யூஸ் பண்ணிவிட்டு இந்த தூங்க போகிறச்சு இந்த வந்து ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காலை ரைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ரிலீஃப் வந்திருக்கும். இது பேஷண்ட்ஸ் வந்து சொல்லி நம்ம கே கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓ, நீங்கள் ஆல்ரெடி கொடுத்து நீங்கள்
இது யூஸ் பண்ணி ஆமாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு சரியாயிட்டு இருக்கு, நல்ல ரிசல்ட்ஸ் வந்து இருக்குது.
ம் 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 ஓகே சார், இப்போ இந்த ஒரு வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா அவங்க ஏதாவது காலுக்கு வந்து எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா?
கண்டிப்பாக அது வந்து ஒரு நார்மலாக வந்து என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டு இருக்கவங்களே வந்து சில பேர் ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. அதே மாதிரி இந்த ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கும்போது எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஒரு டூ மினிட்ஸாவது ரெஸ்ட் எடுக்க சொல்கிறோம், இல்லை மூவ்மெண்ட் கொடுக்க சொல்கிறோம். அது அந்த இடத்துலேருந்து ஒரு இருபது அடி நான் நாங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரூல்னு சொல்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் every twenty minutes take a few steps அப்படின்னு சொல்கிறோம். ஒரு இரு ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கு போதும் ஒரு இருபது அடி எங்கேயாவது நடந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப நேரம் நிற்கிறவங்க ஒரு இருபது நிமிஷம் கழித்து வந்து ஒரு டூ மினிட்ஸாக உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்புறம் அவங்களுக்கு ஓய்வு கிடைக்கிற நேரத்தில் வேறு மற்ற வேலைகளை பார்க்காம க ஒரு சேர்லேயே வந்து இன்னொரு சேர் வச்சுட்டு அது மேலே காலை வந்து ரைஸ் பண்ணி அப்போது ஈவனாக வந்து ஒரு ஃப்ளோ வந்து கிரியேட் ஆகும். ஸோ சில பேருக்கு நம்ம இந்த சொல்கிறது அவங்களால ஃபாலோ பண்ண முடியறதில்ல. கேட்குறாங்க, சார் நான் பஸ்ஸில் வந்து கண்டக்டர் எவ்வளோ நேரம் சார் நான் காலை தூக்கி உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. டீ மாஸ்டர்ஸும் சார் நான் வேலை செய்கிற இடத்துல அந்த வசதி வாய்ப்புகள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ரெமெடி வந்து நான் சொன்னேன். ஃபுட் பாத்து, அதுக்கப்புறம் வந்து இது காலை வந்து ரைஸ் பண்ணி ஒரு பில்லோ வச்சுட்டு தூங்க போகிறச்சு அந்த மாதிரி ரைஸ் பண்ணி வைங்க, அடுத்து இந்த எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உணவில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தணும். நல்ல ஒரு மருத்துவரை அணுகி நல்ல ஒரு வைத்தியர்களை வந்து பார்த்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது இது இந்த ஆயிலையும் பூசும் பொழுது அவங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து இந்த விஷயத்துலேருந்து குணமாகறதை பார்க்குறோம். வலி வந்து நிவாரணம் ஏற்படுது. சில நாட்கள்லேயே நம்ம பார்க்கலாம்.
Super sir, super. So அது நீங்கள் சொல்லும் போதே அது நம்ம நான் அப்படியே என் ம மைண்டில் ஓடுது. நீங்கள் சொல்லும் போதே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் ந நல்லா நிம்மதியாக தூங்கலாம், நல்லா தூக்கம் வரும்.
தூக்கம் வரும், தூக்கம் வரும், வலி இல்லாமல் நல்லா தூங்கலாம்.
நிச்சயம். சூப்பர் சார், ஒரு அருமையான விஷயத்தை அந்த கொடிவேலி அப்படின்ற ஒரு தைல தைலத்தை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க.
தைலம்
ஸோ சார் சொன்ன விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதாவது வீட்டில் இருந்துட்டு அந்த ஃபுட் பாத் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண் ரொம்ப நேரம் நிற்கிறவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா பெயினும் இருக்காது. அதே மாதிரி வந்துட்டு நல்லா தூக்கமும் வரும். ஸோ நல்லா தூங்குனீங்கன்னாவே போதும், அடுத்த நாள் நம்ம எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஸோ இந்த வெரிகோசின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த ஆயில் கொடிவேலி ஆயிலை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ நிச்சயமாக அந்த வெரிகோசின் ப்ராப்ளம் சரியாகும். உங்களுடைய நரம்புகள், உங்களுடைய நரம்புகளை ஓடக்கூடிய அந்த ரத்தம் சீராக ஓடும். ஸோ அந்த நரம்புகளும் வந்து ரொம்ப பெண்டு பெண்டாக இருக்கிற அந்த நரம்புகளும் வந்துட்டு அது வந்து நேர் நேராகிடும் இல்லையா சார்?
நேரம்.
Okay, okay, super. So சூப்பரான ஒரு சூப்பரான ஒரு தைலம் நமக்காக வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. ஸோ நிச்சயமாக வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
இந்த த இந்த ஆயில் வேணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடி இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.